என் பெயர் ராஜா, வயது இருபத்தி ஒன்று. இப்போதான் காலேஜ் படிச்சுட்டு வருகிறேன். இன்னும் ஒரு வருடத்தில் கல்லூரி படிப்பை முடிச்சிட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம் என்று இருந்தேன். நாங்கள் குடியிருக்கும் பகுதி முகமதியர் அதிகம் குடியிருக்கும் பகுதி. எங்க ஏரியா முழுவதும் கருப்பு உடை போட்ட ஆண்டிஸ் தான் இருப்பாங்க. அவங்க யாருமே யாரிடமும் முகத்தை காட்ட மாட்டார்கள். சொந்தக்காரர்கள் மற்றும் தெரிந்த ஆணிடம் மட்டுமே முகத்தை காண்பித்து பேசுவார்கள். எங்க ஏரியாவில் உள்ள மனைவிகளின் கணவர்கள் எல்லாம் வெளிநாட்டில் பல லட்ச ரூபாய்க்கு வேலைக்கு சென்று விட்டார்கள். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் வீட்டுக்கு வருவார்கள். அப்பொழுது அவங்க வீடு திருவிழா போல இருக்கும். அந்த நேரத்தில் எங்க எரிய ஆண்டிஸ் எல்லாம் புருஷன்கள் கூட செம ஜாலியாக இருப்பார்கள். எனக்கு ஒரு காதலி இருக்கிறாள். அவளை தினமும் காலேஜ்ல போகும்போதுதான் மீட் பண்ண முடியும். அவளிடம் ரொம்ப நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று பலமுறை முயற்சி செய்திருக்கிறேன். ஆனால் அவள் கல்யாணத்துக்கு பின்புதான் அது எல்லாம் செய்யணும் என்று ரொம்ப கண்டிப்புடன் இருந்து வந்தாள். என் காதலி ரொம்ப அழகாவும் பணக்கார குடும்பத்து பெண் என்பதாலும் அவளை கழட்டிவிட மனம் வரவில்லை. பொறுமையாக காத்திருந்து கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்றிருந்தேன். அதுவரை என்னோட ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு வேறு ஒரு வழி தேவை என்று தோன்றியது. ஒரு நாள் மாலை மொட்டை மாடியில் என் நண்பனுடன் போனில் பேசிக் கொண்டிருந்தேன். என்னோட கஷ்டங்களை எல்லாம் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். டேய் மச்சி, உங்க ஏரியாவில தான் பல ஆன்டிஸ் புருஷன் இல்லாமல் கஷ்டமா இருப்பாங்கடா, அதுல ஒன்னு பாத்து கொள்ளுடா என்று யோசனை கூறினான். டேய் ஆண்டியை எல்லாம் யாராவது என்று நண்பனை கேவலமாக கிண்டல் செய்தேன். டேய் பையா, உனக்கு ஆண்டியோட அருமை தெரியல, அவங்க தான் டா நீ கேட்டதையெல்லாம் செய்வாங்க, நீ கேட்காத விஷயத்தையும் செய்வாங்க என்றான். எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு ஆண்டி மீது மோகம் பிறக்க ஆரம்பித்தது. அவன் போன் வைத்த பின்பு பக்கத்து வீட்டு மொட்டை மாடியை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் இந்த கதையின் கதாநாயகி மேலே வந்தாள். அவள்தான் மீரா ஆண்டி. வயது முப்பத்து ஒன்று இருக்கும். ரொம்ப இளம் வயதிலே திருமணம் செய்து கொண்டு வந்துவிட்டாள். இரண்டு ஸ்கூல் படிக்கும் பசங்க இருக்காங்க. மற்ற வீட்டிலெல்லாம் கணவர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை வருவார்கள். ஆனால் இவளோட புருஷன் மட்டும் இன்னும் அதிகமாக பணம் பார்க்க வேண்டும் என்ற வெறியில் இரண்டு அல்லது மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு வருவான். இவள் கண்டிப்பாக அதீத பசியில் இருப்பாள் என்று என்னோட மனம் சொல்லியது. மேலும் எங்க ஏரியாவில் மீரா ஆண்டி தான் பார்க்க சூப்பராக இருப்பாங்க. இதற்கு முன்பு வரை அவளை நான் அந்த எண்ணத்தில் பார்த்தது இல்லை. ஆனால் நண்பனிடம் பேசிவிட்டு போன் வைத்த பிறகு மீரா ஆண்டியை பார்க்கும்போது எனக்கு துடித்தது. டேய் ராஜா, ஏண்டா பண்ற? கேரல் பிராண்ட் கூட பேசிட்டு இருக்கியா என்று கிண்டல் செய்தபடி பேச ஆரம்பித்தாள். அட போங்க மீரா அக்கா, எனக்கெல்லாம் யார் இருப்பா? உனக்கு என்னடா நல்லா ஹீரோ போல இருக்க, ஆனால் எனக்கு தான் யாருமே இல்லையே. சரி சொல்லுடா, உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேண்டும்? எனக்கு உங்கள மாதிரி நல்ல கொழு கொழுவென்று இருக்கணும் என்று சிரிச்சிட்டே கூறினேன். ஒரு நிமிடம் வெட்கத்தில் அவளோட முகம் சிவந்தது. அட போடா, நானே ஒரு ஆண்டி, என்ன போல கேட்கற என்று சிரித்தாள். உங்களை யாருன்னா ஆண்டின்னு சொன்னா அவங்களுக்கு கண்ணு தெரியலன்னு தான் சொல்லுவேன். இப்போதான் காலேஜ் பைனல் இயர் படிக்கும் பொண்ணு போல இருக்கீங்க என்று சொல்லி பெரிய ஐஸை தூக்கி தலையில் வைத்தேன். சீ போடா, உனக்கு எப்பொழுதும் கிண்டல்தான் என்று சிரிச்சிட்டு காய்ந்த துணிகளை எல்லாம் எடுத்துட்டு கீழே சென்று விட்டாள். இதே போல பேசிட்டே இருந்தால் ஆண்டி சுலபமாக உஷாராகி விடுவாள் என்று மனம் சொல்லியது. அதன்பின் அடிக்கடி மீரா ஆண்டி வீட்டுக்கு போக ஆரம்பித்தேன். அவளோட வீட்டில் மீரா, அவளோட வயதான மாமனார் மற்றும் மாமியார் மற்றும் குழந்தைகள் மட்டுமே இருப்பார்கள். ஆகையால் என்னை அடிக்கடி கடைக்கு சென்று வரும்படி உதவி கேட்பாள். இப்போ இன்னும் அதிகமாக அவளோட வீட்டுக்கு போக ஆரம்பித்தேன். அவள் தினமும் புருஷனை நினைத்து கொண்டிருக்கிறாள் என்று கண்டுபிடித்தேன். இதற்கெல்லாம் நான் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். அப்பொழுது கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுத்தான். அவளோட பசங்களுக்கு ஸ்கூல் விடுமுறை வந்தது. ஆகையால் பேரப்பிள்ளைகளை அழைத்து கொண்டு கிராமத்து ஊருக்கு அவளோட மாமனார் மற்றும் மாமியார் புறப்பட்டு சென்று விட்டார்கள். வீட்டில் இப்போ மீரா ஆண்டி மட்டும் தனியாக இருக்கிறாள். அன்று பார்த்து என்னோட பெற்றோர்கள் வெளி ஊரில் நடக்கும் ஒரு விசேஷத்துக்கு சென்று விட்டார்கள். அன்று மாலை மீரா ஆண்டி என்னோட வீட்டுக்கு வந்தாள். உன்னை இரவு என்னோட வீட்டில் தங்கிவிடுமாறு உங்க பெற்றோர்கள் சொல்லிட்டு போனார்கள் என்று கூறினார். அவளோட கண்களில் அந்த பார்வையை பார்த்தேன். அன்றிரவு எட்டு மணிக்கு அவளோட வீட்டுக்கு வெறும் லுங்கி மற்றும் பனியன் அணிந்து கொண்டு சென்றேன். அவள் தலை முழுக்க மல்லிப்பூ வச்சிட்டு என்னை வரவேற்றாள். அவள் இன்னைக்கு என்னை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். அன்று இரவு எனக்கு மாமிச உணவுகளை எல்லாம் சமைத்துக் கொடுத்தாள். இருவரும் சாப்பிட்டு விட்டு ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். அப்பொழுது அவள் என் தொடையில் கையை வைத்து பொருளை மேலே தூக்கினாள். எனது பொருள் தூக்கி கொண்டு இருந்ததை பார்த்து அவளோட வாயில் ஜொல்லு ஊற்றியது. பத்து நாள் சாப்பிடாதவன் பிரியாணியை பார்ப்பது போல் வெறி கொண்டு பார்த்தாள். எனக்கு அது இன்னும் சந்தோஷத்தை கொடுத்தது. அவளோட அந்த வேகம்.